அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா காரடையான் நோன்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது விரதம் இருக்கும் பெண்கள் காலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் உள்ள காமாட்சி அம்மாளின் படம் அல்லது ஏதாவது ஒரு அம்மன் படத்தின் முன்னே விளக்கேற்றி வைக்க வேண்டும். அதில் ஒரு இலை போட்டு அந்த இலை மேலே வெற்றிலை, பாக்கு, மஞ்சள், குங்குமம், ரவிக்கை துணி, பூஜைக்குரிய தாம்பூல பொருட்களை வைக்கணும். பிறகு மாற்றிக்கொள்ள வேண்டிய மஞ்சள் சரடில் சிறிது பூ சுற்றி அந்த இலையில் வைக்க வேணும். ஒரு நூலில் மஞ்சள் தடவி நோன்பு கயிறு தயார் செய்து அதில் பூ சுற்றி இலையில் வைக்க வேணும். நெய்வேத்தியமாக அரிசி மாவு மற்றும் காராமணி சேர்த்து செய்யும் கார அடை மற்றும் வெள்ளை அடை செய்து படைக்க வேண்டும். கடைசியாக மிக முக்கியமான உருவாக வெண்ணெய் சிறிதளவாவது அந்த இலையில் வைத்து அம்பிகைக்கு உரிய ஸ்லோகங்களை சொல்லி வழிபட வேண்டும். பூஜை முடிந்த பிறகு மஞ்சள் சரடனை மாற்றிக்கொள்ளலாம். மஞ்சள் சரடு மாற்று வழக்கம் இல்லாதவர்கள் நோன்பு கயிறை கழுத்திலோ கையிலோ கட்டிக்கொள்ளலாம். 14/3/2024 பங்குனி முதல் நாள் காரடையான் நோன்பு இருக்கக்கூடிய நேரம் காலை 6:40 மணி முதல் மதியம் 12:45 வரை காரடையான் நோன்பு இருக்கலாம்.